நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இசை ஞானி இளையராஜா, SPB, சித்ராம்மா, ஜானகியம்மா, சுஷிலாம்மா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமாக ஒவ்வொரு வாரமும் வேற லெவலில் பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் John Jerome. அவர் இந்த வாரம் நடக்கிற Chinnakuyil Chitra Hits Roundல SPB மற்றும் சித்ராமா பாடிய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது செம்ம சூப்பரா ஒட்டுமொத்த அரங்கமும் கண்கலங்குற அளவுக்கு பாடி அசத்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதை தொடர்ந்து நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான John Jerome அவர்கள் சித்ராமா கூட சேர்ந்து ஒரு பாடலை பாடணும்னு கேட்டு அவங்க கூடயே சேர்ந்து சித்ராமா மற்றும் SPB அவர்கள் பாடின பாடல இந்த Super Singer Season ten உடைய SPB ஆன John Jerome அவர்கள் சித்ராமாவோட சேர்ந்து வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாரு. இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை பார்க்கும்போது ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்திலையும் செம்மையான கூஸ் பம் மூமெண்டா இருந்தது. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த நாற்பத்தைந்து வருடங்களா கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பாடல்கள் மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதை ஆங்கர் மாகாபா மற்றும் சிவாங்கி அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இந்த சின்ன வயசுலேயே சூப்பர் Singer ஆடிஷன்ல செலக்ட் ஆகி இப்ப இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க John Jerome அவர்கள் இந்த வாரம் நடந்த சித்ராமா ஸ்பெஷல் ரவுண்ட்ல பிரசன்னாவுடைய நாணயம் படத்துல ஜேம்ஸ் வசந்தனுடைய இசையில SPB மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய நான் போகிறேன் மேலே மேலே என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இதை பார்த்த சிறப்பு விருந்தினரான சித்ராமா மற்றும் முக்கிய நடுவர்களான Mano, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய இனிமையான குரல் இந்த பாடலுக்கு ரொம்பவே பொருத்தமா இருந்தது, அப்படியே SPB அவர்கள் பாடின மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம John Jerome அவர்கள் சித்ராமாவோட ஒரு பாடலை பாடணும் ரொம்பவே ஆசையா சொல்ல இந்த பாடலையே John Jerome அவர்கள் எஸ்பிபியா சித்ராமாவோட சேர்ந்து செம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய இனிமையான காந்த குரலால் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோமை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற சித்ராமா ஸ்பெஷல் ரவுண்ட்ல SPB மற்றும் சித்ராமாவுடைய ஒரு பாடலை எடுத்து அப்படியே சித்ராமா கூட சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் இந்த Super Singer Season ten ல இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.